அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அமெரிக்காவுக்கு முதலீடுகளை ஈர்க்க போன நம்முடைய முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்த்தாரோ இல்லையோ ஜாலியா ஊரை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்கு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக அமெரிக்கா போறேன், திரும்பி வரும்போது கோடி கோடியா அள்ளிக்கிட்டு வருவேன் அப்படின்னு பக்கம் பக்கமா அறிக்கையெல்லாம் விட்டாரு. ஆனா இது வரைக்குமே மொத்தமா 3000 கோடிக்கும் மேல முதலீடுகளை ஈர்க்க முடியல. ஏற்கனவே 2500 கோடி ரூபாய் வரி பாக்கி வச்சிருக்கிற நோக்கியா நிறுவனத்துக்கிட்ட இருந்து 450 கோடியும், பேபால் அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு 500 கோடியும், ட்ரில்லியன்ட் அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட இருந்து 2000 கோடியும் முதலீடுகளை ஈர்த்திருக்கிறதா சொல்றாரு. ஆக மொத்தம் கூட்டி கழிச்சு பார்த்தா மொத்தமா 3000 கோடி தான் முதலீடுகள் வந்திருக்கு.
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
ஆமாப்ப.
3000 கோடி வந்துருச்சா அப்படின்னு அதுக்குள்ள அவசரப்பட்டு ஆச்சரியத்துல வாயெல்லாம் பிளக்காதீங்க. இந்த 3000 கோடி அப்படிங்கிறது திமுகவில் இருக்கிற அமைச்சர்களுக்கு ஜஸ்ட் டீ குடிக்கிற காசுக்கு சமானம். இது வரைக்கும் கூட அந்த 3000 கோடி முதலீடு என்பது வெறும் MOU தான். அதாவது இது எல்லாமே வெறும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான். இந்த ஒப்பந்தங்கள் உண்மையான முதலீடா மாறுமா இல்லையா அப்படிங்கிறது உறுதியா தெரியல. சும்மா அங்க போய் அங்க இருக்கிற மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களை எல்லாம் சுத்தி பார்த்துட்டு அந்த நிறுவனங்களோட முதலீடுகள் எல்லாம் உண்மையாகவே இங்க வந்துட்டா மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
இதுல இங்க இருக்கிற ஊப்பிங்க வேற நம்முடைய முதலமைச்சர் அமெரிக்காவில இருந்து அனுப்புற புகைப்படத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு அலப்பறை பண்றானுங்க பாருங்க. அடடா, இவ்வளவு அழகான முதலமைச்சர் யாருக்காவது கிடைப்பாங்களா? அடடா, எவ்வளவு ஸ்டைலான முதலமைச்சர் பாருங்க. இந்த அளவுக்கு அழகான முதலமைச்சர் இந்தியாவிலேயே வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு கிடைச்சிருப்பாரா அப்படி இப்படின்னு உருட்டானுங்க பாரு. ஷபா,
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஏண்டா கொத்தடிமை ஊப்பிக்கலாம்? நம்முடைய முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போனது முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காகவா, இல்லனா டிசைன் டிசைனா கோட் சூட் போட்டுக்கிட்டு ஃபேஷன் ஷோ காட்டுறதுக்காகவா? என்னடா போய் இத்தனை நாள் ஆகுது, இவ்வளவு பெரிய மாநிலம், வளர்ச்சி அடைந்த மாநிலம்னு வேற பீத்திக்கிறோம், ஆனாலும் 3000 கோடிக்கு தான் முதலீடு வந்திருக்கு. ஏன் தொழிலதிபர்கள் தமிழ்நாட்டின் மீது முதலீடு செய்ய தயங்குறாங்க? இன்னமும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணுமா? ரொம்ப சுலபமா தொழில் தொடங்குறதுக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை உருவாக்கணுமா அப்படிங்கறத பத்தி எல்லாம் பேசாம அங்க இருந்து முதலமைச்சர் ஓய்வு நேரத்துல எடுத்து அனுப்புற படத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு கவிதை பாடிக்கிட்டு இருக்கீங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? விவேக் காமெடி ஒண்ணு இருக்கும் தெரியுமா? விவேக் பாலிடாயில குடிச்சிட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருப்பாரு. பக்கத்துல ஒருத்தர் இருந்துகிட்டு, அடச்சே அதை விடுங்க, அம்மா மட்டும் இல்லனா நீங்க இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பீங்களா முதலாளி அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி முதலீடா அது கிடக்குது கருமம். இங்க பாரு நம்முடைய முதலமைச்சர் எவ்வளவு அழகா கோட் சூட் போட்டுக்கிட்டு எவ்வளவு ஸ்டைலா நடந்து வராரு, எவ்வளவு அழகா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஆர்காசம் அடைஞ்சுக்கிறீங்க.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ஆனா அதுலயும் கூட ஒரு உண்மை இருக்கத்தான் செய்யுது. போன வேலை ஒழுங்கா நடக்குதோ இல்லையோ, நம்முடைய முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்க்கிறாரோ இல்லையோ, டிசைன் டிசைனா கோட் சூட்டை போட்டுக்கிட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறதும் சைக்கிள் ஓட்டுறதும் இந்த மாதிரியான ஃபேஷன் ஷோ வேலைகளை ரொம்ப ஜோராவே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதையெல்லாம் நீங்களே பாருங்க.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லதா இருக்கேன்.
நீ நடிகண்டா நடிகண்டா. நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமாவா? Welcome to great Kirikalan magic show. புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா. ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி விளையாடுறது பாடுறா. அங்க என்ன பைட்டு.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
சரி, ஓகே, இந்த விளையாட்டு செய்தியெல்லாம் முடிஞ்சது. கொஞ்சம் சீரியஸா பேசலாமா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது அப்படிங்கிறது ஒரு வகையான அடிமைத்தனம் தான். அதாவது நம்ம நாட்டோட வளங்களை எல்லாம் சுரண்டி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கின்ற ஒரு வகையான அரை காலனி ஆதிக்க நிலை. அது என்ன அரை காலனி ஆதிக்க நிலை? 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் மட்டுமே இந்தியாவில் இருந்து இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டு நம்முடைய மக்களோட உழைப்பை வச்சு நம்ம நாட்டோட வளங்களை எல்லாம் சுரண்டி கொண்டு போய் அவன் நாட்டை வளப்படுத்திக்கிட்டான். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? நம்ம நாட்டை நாம தான் ஆட்சி செய்யறோம். ஆனா நம் நாட்டின் வளங்கள் எல்லாமே இந்த அந்நிய நாட்டு முதலாளிகளால நம்முடைய நாட்டு மக்களின் உழைப்பை பயன்படுத்தியே நம்ம நாட்டு இளைஞர்களின் அந்த உழைப்பாற்றல் வளத்தை வைத்தே சுரண்டி அவன் நாட்டுக்கு கொண்டு போய் அவன் நாட்டோட பொருளாதாரத்தை பெருக்கிக்கிறான். இதுக்கு பேர் தான் அரை காலனி ஆதிக்க நிலை. கிட்டத்தட்ட அன்னைக்கு பிரிட்டிஷ்காரனுக்கு அடிமையா இருந்த மாதிரி இன்னைக்கு உலக நாடுகளை சேர்ந்த அத்தனை பெரும் முதலாளிகளுக்கும் நாம அடிமையா தான் இருக்கிறோம். சரிப்பா, இப்ப உன்னுடைய கருத்துப்படி பார்த்தா நீ அந்நிய முதலீடுகளை வேணான்னு சொல்ற. அப்படி அந்த முதலீடுகளும் தொழிற்சாலைகளும் வரல அப்படின்னா இங்க இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு எப்படி வேலை கொடுக்க முடியும் அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்ககிட்ட இருந்து வரலாம். இதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி ஒரு திட்டத்தை முன்வைக்குது. அது என்ன திட்டம் அப்படின்னா பசுமை தாய்மை பொருளாதாரம், மண்ணின் வளங்கள் சார்ந்த தொழிற்சாலைகள். அது என்ன பசுமை தாய்மை பொருளாதாரம், மண்ணின் வளங்கள் சார்ந்த தொழிற்சாலை அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமான சில மண்டலங்கள் இருக்கு. கொங்கு மண்டலம், சோழ மண்டலம், தொண்டை மண்டலம், பாண்டிய மண்டலம் அப்படின்னு பல மண்டலங்கள் இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு மண்டலத்திலையும் என்ன தொழில் வளங்கள் இருக்கு அப்படிங்கிறத நாம முதல்ல கண்டுபிடிக்கணும். எடுத்துக்காட்டுக்கு கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டா அதுல கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் இது மாதிரியான மாவட்டங்கள் மிக முக்கியமான தொழில் நகரங்களா இருக்கு. இப்ப இங்க என்னென்ன தொழில்கள் எல்லாம் இருக்கு சும்மா ஒரு பட்டியல் போடுவோமா? டெக்ஸ்டைல் பிசினஸ் திருப்பூர், கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டா டெக்ஸ்டைல் பிசினஸ் ரொம்ப உச்சத்துல இருக்கு. அதே மாதிரியே கேஸ்ட் அண்ட் டையிங், அடுத்ததா பம்பு செட் மோட்டார் பிசினஸ் ரொம்ப சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரியே பல மிஷினரி சம்பந்தப்பட்ட தொழில்களும் கோவை மண்டலத்துல இருக்கு. அடுத்ததா விவசாயம் பக்கம் வந்தா ஈரோட்டுல மஞ்சள், பாக்கு மரம் உற்பத்தி ஆகுது. இன்னும் சில பண பயிர்கள், பருத்தி, இதெல்லாம் அந்த இடத்துல விளையுது. அப்படியே கொஞ்சம் சோழ மண்டலத்துக்கு வாங்க. தஞ்சை நிலப்பரப்பை எடுத்துக்கிட்டா ஆசியாவிலேயே மிகப்பெரிய சமவெளி பரப்பு, மிக செழுமையான நெற்பயிர்கள் விளையக்கூடிய வயல்வெளிகள் இருக்கு. அங்க உணவு சார்ந்த பயிர்களை நாம பயிரிட்டு வளர்க்க முடியும். இதுதான் மண்ணின் வளங்களை கண்டறிவது. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு வளம் இருக்கு. அது சார்ந்த சிறு சிறு குடிசை தொழில்களும் இருக்கு. இப்ப இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி அந்த வளங்களை நவீனமயப்படுத்தி நாம மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி உலக சந்தைக்கும் உள்ளூர் சந்தைக்கும் கொண்டு வரணும். நம்முடைய தேவைகளை தீர்த்துக்கணும், உலகத்தோட தேவைகளையும் தீர்த்து வைக்கணும். இதன் மூலமாக நம்முடைய மாநிலத்திற்கு நிறைய வருவாய் கிடைக்கும். அந்தந்த பகுதி இளைஞர்களுக்கு அந்தந்த பகுதியிலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். யாரும் வேலை தேடி நகரங்களை நோக்கி இடம் பெயர வேண்டிய அவசியம் ஏற்படாது. நகரங்களும் பிதுங்கி வழியாது. தெளிவா புரியுதா? இதுக்கு பேர் தான் பசுமை தாய்மை பொருளாதாரம். மண் மற்றும் மண்ணின் வளங்கள் சார்ந்த தொழிற்சாலைகள். எவ்வளவு அழகா இருக்கு கேட்கும் போதே. இதுதான் சுயசார்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது. யாருக்காகவோ யாருக்கிட்டையும் கையை நீட்டி 10 பைசா கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது இந்த பொருளாதார முறையை பின்பற்றினால். ஆனா கடந்த 60-70 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட ஆட்சியாளர்களுக்கு இதை பத்தி எல்லாம் அக்கறையே கிடையாது. எது வெட்டி எடுக்கப்பட வேண்டிய வளம், எது பாதுகாக்கப்பட வேண்டிய வளம் அப்படிங்கிற வேறுபாடு கூட அவங்களுக்கு தெரியாம ஆத்து மணல், அதாவது மறுபடியும் உற்பத்தியே செய்ய முடியாத வளங்களை எல்லாம் வெட்டி சுரண்டி அண்டை மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பத்தாததுக்கு இன்னைக்கு நாடு நாடா போயிட்டு அங்க இருக்கிற பெரு நிறுவனங்களை இங்க வாங்க, இங்க வந்து தொழில் தொடங்குங்க, எங்க நாட்டுல இவ்வளவு வளங்கள் இருக்கு, எவ்வளவு வேணும்னாலும் சுரண்டிக்குங்க, இந்த நாட்டுல இவ்வளவு படித்த இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட உழைப்பு திறனை பயன்படுத்திக்கோங்க, அதையெல்லாம் உங்க நாட்டுக்கு கொண்டு போங்க அப்படின்னு கூவி கூவி நம்ம நாட்டையே ஏலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக? கமிஷன். ஒவ்வொரு பெரும் முதலாளியும் கொடுக்கிற கமிஷன் பணத்துக்கு ஆசைப்பட்டு சொந்த நாட்டோட வளங்களை எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட ஆட்சியாளர்கள். இப்ப சொல்லுங்க, எது சிறந்த பொருளாதாரம்? நீங்க அரசியல் விருப்பு வெறுப்புகளை எல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அமைதியா பொறுமையா சிந்திச்சு பாருங்க, எது சரி அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. எதையெல்லாம் நாம பாதுகாக்கணும், எதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணுமோ அதையெல்லாம் இன்னைக்கு நாம கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு இருக்கோம். அதனுடைய ஆபத்து எங்க போய் முடியும் அப்படிங்கறதே இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியவே இல்லை. குறிப்பா இந்த திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. எல்லாரும் செத்து போச்சு, தண்ணி இல்லை. ஒவ்வொரு வெயில் காலம் வரும்போதும் தண்ணிக்காக அல்லாடுறான் தமிழன். ஆனா அதை பத்தி எல்லாம் இவங்களுக்கு கவலையே இல்லை. எதை வேணும்னாலும் சுரண்டி கொண்டு போ, அது எல்லாமே தொழில் தான், அதன் மூலமா வேலை கிடைச்சா போதும், மாச சம்பளம் கிடைச்சா போதும், அதை வச்சு நான் சாப்பிட்டா போதும் அப்படின்னு மட்டுமே இங்க சில பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது நம்முடைய மக்களை சுயநல வாதிகளாக மாற்றி வைத்திருக்கிறது இந்த திராவிட அரசியல். தெளிவா புரிஞ்சுதா? இதுல எனக்கு ரொம்பவும் மனவேதனை ஏற்படுத்திய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு, நல்லது. ஆனா அங்க இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே அவரை ரொம்ப உற்சாகமா வரவேற்கிறாங்க. ஏன்பா உனக்கு என்ன பொறாமை அப்படின்னு கேக்குறீங்களா? பொறாமலாம் ஒண்ணும் இல்ல, வலிக்குது. ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி நாம பேசுற இதே மொழியை பேசுனதுக்காக கொத்து கொத்தா லட்சக்கணக்கான மக்களை இனப்படுகொலை செஞ்சு போட்டான் சிங்கள பௌத்த பேரினவாத இராணுவத்தை சேர்ந்தவன். அன்னைக்கு அந்த போருக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருந்தது இங்க இருந்த காங்கிரஸ் அரசு. அவனுக்கு தோளோடு தோள் கொடுத்து நின்றது மாநிலத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த திமுக. அதனுடைய முதலமைச்சராக இருந்த ஐயா மு கருணாநிதி அவர்கள். நம்முடைய இனத்தையே கொன்னு ஒழிச்சவனுக்கு துணையா நின்ன ஒருத்தருடைய மகன் வரும்போது ஒருத்தருக்கு கூடமா கோபம் வரல. எப்படி இனப்பற்றையெல்லாம் விட்டுட்டு இப்படி போய் பல்ல இழிச்சுக்கிட்டு வரவேற்கிறீங்க? இப்படிப்பட்ட இனப்பற்றில்லாத தன்மையினாலதான் வரவன் போறவன் எல்லாம் நம்மளை ஏமாத்தி ஆண்டுகிட்டே இருக்கிறான். வெளிநாட்டுக்கு போனா இனப்பற்று மொழிப்பற்று எல்லாத்தையுமே வித்துருவீங்களா? என்னமோ ஒண்ணு, என்னைக்குதான் இந்த இனத்திற்கு விடிவு வருமோ தெரியல. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய் நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.